ஓம் நம சிவாய.
ONLINE ASTRO Kannan TV வாழ்வில் முன்னேற்றம் கண்டு மகிழுங்கள்.
நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள்.
என் பேர் வந்து தில்லைக்கரசிங்க. நாங்கள் வந்து இங்கே திருச்செங்கோடு காமாலை மூலிகை வைத்தியம்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் தாத்தா கிட்ட நான் சின்ன வயசுலேருந்து கற்றுக்கிட்டது ஆறு ஏழு தலைமுறை ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். காமாலை எல்லா வித காமாலைக்கும் நம்ம மருந்து தீர்வு இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா பி வைரஸ்ன்னு இருக்குது, ரத்தத்திலேயே வர காமாலை, அதுக்கும் நம்ம மருந்து வந்து சரி பண்ணி கொடுப்போம். லிவர் ஃபெயிலியரு, கணையம் பாதிப்பு, இந்த மாதிரி இருக்கிற எல்லா இதுவுமே சரியாகுங்க. இப்போ ஆறு ஏழு தலைமுறையாக பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னா இப்போ நாம் வந்து பரம்பரையாக ஓலைச்சுவடியில் பார்த்து தான் நாங்கள் இப்போ அது வைத்தியம் பண்ணிட்டு இருக்கோம். பசி எடுக்காது, கை கால் சோர்வு, அப்படியே தூரம் நடந்தாலும் மேமூச்சு வாங்குற மாதிரி இருக்கிறது, முதுகு வலி, பார்வையே இதனால கம்மியாக தெரியும். இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா காமாலைக்கு உண்டான அறிகுறி அது. உங்களுக்கு ஏதாவது டவுட்டாக இருந்துச்சுன்னா ஃபோன் பண்ணி கேட்டுட்டு கூட வாங்க, நம்பர் கொடுக்குறோம்.
என் பேர் சாந்தகுமார். எனக்கு மஞ்சள் காமாலை ரொம்ப அதிகமாக இருந்தது. தில்லைக்கரசி அம்மா கிட்ட வந்தேன், மருந்து கொடுத்தாங்க, சாப்பிட்டேன். எல்லாம் கல்லீரலும் ரொம்ப வீக்கமாக இருக்குன்னு சொல்லி மருந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ ரெண்டு வாரம் தான் சாப்பிட்ருக்கேன். ரொம்ப இப்போ நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் நல்லா இருந்தது. இப்போ மஞ்சள் காமாலே இல்லை. அதனால் எங்கள் அம்மா அந்த அம்மாவுக்கு ரொம்ப நன்றி.
இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் தாத்தா வந்து தலையெல்லாம் பறிக்க போகிறப்ப எங்களையும் கூட்டிகிட்டு போய் இது எது பண்ணணும்னு சொல்லி சொல்லி கொடுத்த முறை பிரகாரம் தான் இப்போ பண்ணிகிட்ருக்கோம். காமாலை பார்த்தீங்கன்னா ஊது காமாலை, உப்பு காமாலை, இந்த மாதிரி நிறைய காமாலை வகைகள் இருக்குது. மஞ்சள் காமாலை மட்டும் எல்லாத்துக்கும் தெரியும், மற்றதெல்லாம் தெரியாது. இப்போ நாங்கள் ரிப்போர்ட் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா எந்த அளவு இருக்கோ, நாங்கள் என்ன ஒரு வாரமாக ரெண்டு வாரமாக நாங்கள் டைம் சொல்லுவோம். அது வரைக்கும் சாப்பிட்டு ரிப்போர்ட்டு வந்து இல்லைன்னு வர வரைக்கும் நாங்கள் மருந்து கொடுத்து சரி பண்ணி கொடுத்துருவோம். ஆதாரப்பூர்வமாக நாங்கள் க்யூர் பண்ணி கொடுக்குறோம். அடுத்தது இப்போ நம்ம இங்கே திருச்செங்கோட்டில் ஜோதி தேட்டருக்கு ஆப்போசிட்டில் இருக்குது, ஆஞ்சநேயர் கோயிலுக்கு முன்னாடி அக்ரவாரம் வீதியில் இருக்குது. ரொம்ப குறைஞ்ச செலவில் நாங்கள் வந்து இது ஒரு சமூக சேவை மாதிரி தான் செஞ்சிட்ருக்கோம்.
பேர் என் பேர் செந்தில்குமாருங்க. மஞ்சக்காமாலைக்கு வந்து அவதிப்படுறதுனால கை கால் சோர்வு, சரியாக சாப்பிட முடியாது, யூரின் போனால் மஞ்சள் கலராக வரும், அதனால் தூக்கம் இல்லை. அப்புறம் தில்லைக்கரசி அம்மாட்ட வந்து ஒரு மாதமாக மருந்து சாப்பிட்டனால இப்போ நல்லா இருக்கேன் நான். உடம்பு நல்லா இருக்குது. நீங்களும் இதே மாதிரி உங்களுக்கு இருந்தால் நீங்கள் வந்து இந்த அம்மாவை கான்டாக்ட் பண்ணலாம். பண்ணால் மஞ்சள் காமாலை க்யூர் ஆகிடும். நல்லா நல்லா இருக்கு, ஹாப்பியாக இருக்குது. அந்த அம்மாவுக்கு நன்றி.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறப்ப எல்லாத்துக்கும் ஒரு டவுட் இருக்கும். இப்போ இது வந்து மூலிகை சாப்பிட்றோம், அடுத்தது வேற ஏதாவது டேப்லெட் போட்டால் ஏதாவது ஆயிருமா என்னன்னு ஒரு பயம் இருக்கும். அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. சுகரு, பிபி, கொலஸ்ட்ரால் எதுக்கு வேணாலும் எங்கள் மருந்து எடுக்கிறப்ப மாத்திரை மருந்து சாப்பிட்டுக்கலாம், கூட எதுவும் பாதிப்பு வராது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா மீ நிறைய காமால முத்தி போகிற மாதிரி ஸ்டேஜில் இருக்குது அப்படின்னா சில பேருக்கு வாமிட்டே வந்துடும். கொஞ்சம் சாப்பிட்டா கூட உடம்புல தங்காது, வாமிட் வந்துடும். உடம்பு எல்லாம் அப்படியே வெளுத்தா மாதிரி வருவாங்க நிறைய பேர். அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் சரியாயிரும். ரத்த சோகைன்னு சொல்றதெல்லாம் நம்ம மருந்துலேயே சரி பண்ணிக்கலாம். அடுத்தது இப்போ ஆறு ஏழு தலைமுறை அப்படிங்கிறப்ப நாங்கள் எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸாக இதை ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இது வந்து நிறைய பேர் பயத்தில் மூலிகைலாம் சாப்பிட்டா ஏதாவது ஆகுமான்னு பயப்படுறீங்க. அந்த மாதிரிலாம் எதுவும் பயப்பட தேவையில்ல. இது சாப்பிட்றப்ப நீங்கள் அடிஷ்னலாக வேறு எதுக்காவது மெடிசன் எடுத்தாலும் எடுத்துக்கோங்க. இப்போ எங்களது பிரான்ச் வந்து இங்கே திருச்செங்கோட்டில் புதன் ஞாயிறு மட்டும் ரெண்டு நாள் பார்ப்போம். மற்ற டைம் எல்லாமே சேலம் வந்து குரங்குச்சாவடி பெருமாள் மலை அடிவாரம் எங்கள் இன்னொரு பிரான்ச்சு. அங்கே வந்து கூட நீங்கள் வேணுங்கிறீங்க வாங்கிக்கலாம். ஏதாவது டவுட்டாக இருந்துச்சுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். பார்வை வந்து ரொம்ப லைட்டாக தெரியல, சேடாகுது அப்படிங்கிறப்ப நம்ம மருந்து கொடுத்தாதான் அது சரியாயிரும். அந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா வந்து ஒரு வாட்டி கன்சல்ட் பண்ணிட்டு போங்க. இப்போ பார்த்தீங்கன்னா காமாலைக்கு உண்டான அறிகுறிகள் அத்தனையும் சொல்கிறேன் கேட்டுங்க. பசி எடுக்காது, கை கால் சோர்வாக இருக்கும், கொஞ்ச தூரம் நடந்தால் மூச்சு வாங்கும், சோர்ந்து சோர்ந்து படுத்துக்கிற மாதிரிலாம் இருக்கும். இன்னொன்று வயிற்று வலி, முதுகு வலி வரும் அதிகமாக, தலபாரம் இருக்கும். அப்போ வந்து பார்வை மங்கலாகிறதும் இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்தால் காமாலைக்கு சம்மந்தப்பட்டது தான். அதே மாதிரி ட்ரிங்க்ஸ் பண்ணுறவங்க அத்தனை பேருமே கணையம் பாதிக்கப்பட்டு தான் அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போகுது. கணையத்தை சுத்தம் பண்ணி கொடுக்கறது தான் எங்கள் மருந்தோட வேலை. ஒரு ஆறு மாதத்துக்கு ஒருக்கா இல்லை வருஷம் ஒன்ஸு இந்த மாதிரி நம்ம மருந்து எடுத்துக்கிட்டாவே உங்கள் கணையம் வந்து ரன் பண்ணி கொடுத்துரும். அப்போ உங்களுக்கு காமாலை வர்றது ரொம்ப குறைவாக இருக்கும். அந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். இது வந்து இப்போ சைடு எஃபெக்டே கிடையாது. மூலிகைங்கிறதுனால நம்ம மருந்து யார் வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு வயசு குழந்தையிலேருந்து யார் வேணாலும் சாப்பிடலாம். சைடு எஃபெக்ட் இல்லாத மருந்து. இது சாப்பிட்றப்ப மற்றது ஏதாவது ப்ராப்ளத்துக்கு மெடிசன் எடுக்கிற மாதிரி இருந்தால் அதையும் எடுத்துக்கலாம், பயப்பட வேண்டாம். மது சாப்பிட்றவங்க ஒரு மூணு மாசத்துக்கு ஒருக்கா எடுத்துக்கோங்க. அப்ப நல்லா உங்களுக்கு உடம்பு சுத்தம் பண்ணி கொடுத்துரும், ஒன்றும் பயப்பட தேவையில்லை.